வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம குமரமலையோட நம்ம அட்சய குழுக்கள்ல இரண்டாம் பாகத்தில் வந்து ஐந்தாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். வாங்க, ஐந்தாவது மாத பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிராம் மாட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு நபருக்கு காத்திருக்கு. ரெண்டரை கிராம் மாட்டிலே இரண்டு நபர்களுக்கு. ஓகேங்களா? வழக்கம் போல சொல்ற சில விஷயங்கள் தான். அந்தந்த குழுக்களுக்குள்ள அந்தந்த தேதி தேதிக்குள்ள நீங்க வந்து பேமெண்ட் கட்டிடுங்க. பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ள, அதிகபட்சம் முன்ன பின்ன ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். ஏழாம் தேதிங்கிறது உங்களுடைய லாஸ்ட் டார்கெட்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இரு பாஞ்சாம் தேதி குழுக்கள்னா பத்தாம் தேதிக்குள்ளேயும் அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். அதே மாதிரி இருபதாம் தேதி குழுக்கள்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயும் அதிகபட்சம் முன்ன பின்ன ரெண்டு நாள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அந்தந்த டீலர் பார்த்தீங்கன்னா குழுக்கள்ல ப்ரைஸு வந்து குழுக்களில் சீட் எடுக்கிறீங்க, வாங்குறீங்க, பணம் வாங்குறீங்கன்னா
நாளைக்கு சொன்னாங்க.
போகணும் போனே பண்ணாமல் இருக்குது, நாலாயிரம் பண்ணாங்க.
கரெக்டாக அந்த தேதிக்கு முதல் நாளே பேமெண்ட் கொடுத்துட்டு டீட்டெயிலை செக் பண்ணிக்கோங்க. கடைசி நாள் வந்து அந்த டீட்டெயில் பேமெண்ட் கொடுக்குறது, ஒரு டீட்டெயில் கொடுக்குறது வந்தீங்கன்னா சப்போஸ் வரவு வைக்க மறந்துட்டாங்க அப்படின்னா ப்ரைஸ் இல் விழுந்தாலும் இல்லைங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. அதனால கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கண்டிஷன்ஸை ஒரு முறை படிச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, இது வந்து பிரதி மாதம் வந்து பதினைந்து மாத குழுக்கள் திட்டங்கள். அதே மாதிரி ஒன்று டு அஞ்சு தேதிக்குள்ளே பேமெண்ட் கட்டிடணும். அதே மாதிரி பத்தாம் தேதி பத்தாம் தேதி குழுக்கள் வந்து ஆன்லைனில் நடக்கும். ZENMART VIA அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலியமா லைவ் லைவ் கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது நீங்கள் வந்து சீட்டு பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த கஸ்டமர்ஸ் டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி கொடுங்க யூடியூப் சேனலை. கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தெளிவு தெரிவிச்சுக்கலாம். அதுலேருந்து நாங்கள் ஏதாவது எடுத்து மாற்ற முயற்சி மாற்றணும்னு சொன்னீங்கன்னா அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பணம் கட்டு தொடர்ச்சியாக பணம் கட்டலைன்னா அந்த குழுக்கள்லேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. சரிங்களா? பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் பணம் கட்டணும். ப்ரைஸ் விழுந்துருச்சு அப்படின்னீங்கன்னா அந்த மாசத்துல ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னீங்கன்னா எக்காரண பொருளுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் கட்ட தேவை கிடையாது. அதே மாதிரி அந்த சீட்டையும் நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு தேவை கிடையாது. அந்த சீட்டு கேன்சல் ஆகிடும். உங்களுக்கு ப்ரைஸ் வேணான்னு முடிவு பண்ணீங்கன்னா மட்டும் நீங்கள் டீலர் மூலியமாக சொல்லிட்டு சொல்லிட்டீங்கன்னா அதே நம்பரில் கண்டினியூ பண்ணுவோம். அந்த ப்ரைஸை வியூ வீடியோ மூலியமாக சொல்லிடுவோம். ப்ரைஸ் அவங்க எடு தொடர்ச்சியாக பணம் கட்டலைன்னா அந்த சீட்டு கேன்சல் ஆகிடும் அப்படிங்கிறதையும், பரிசு பெறும் நபர்கள் இந்த புக்கை கொடுத்துட்டு நீங்கள் பரிசை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். பரிசு பெறும் நபர்கள் தான் டெலிவரி சார்ஜ் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடையில பணம் கட்ட தவறிட்டீங்கன்னாவோ பணமாக ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. பணமாவோ பொருளாவோ ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. அந்தந்த டீலர் மூலியமாக மேனேஜ்மெண்ட்டில் பேசுங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். வண்டியெல்லாம் விழுந்துச்சுன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் எடுத்து வரணும். எக்ஸோரூம் காஸ்ட்டு பணம் கட்டிடுவாங்க கம்பெனிலேருந்து. பதினைந்தாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நகைகள் விழுந்துச்சுன்னா பதினைந்தாவது மாதத்தில் நகைகள் விழுந்துச்சுன்னா அன்னைக்கு டேட்டுக்கு உண்டான செய்கூலி சேதாரம் வந்து ஹால்மார்க்கோட இது வந்து நீங்கள் கட்டிகிட்டே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி குழுக்களுக்கு ஒருவேளை வந்து உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் தெரிவிக்கணும் இல்லை புது சீட்டு போடணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய டீட்டெயில் சரியாக வரவா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணு ஒன்பதுங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். குழுக்கள் அன்னைக்கு கால் பண்ண வேண்டாம், மற்ற நாள் கால் பண்ணி என்னோட அட்டையில எல்லாமே வரவு சரியாக வச்சிருக்கமா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி புக்கு தொலைஞ்சு போச்சுன்னா இந்த புக்கை வாங்குறதுக்கு நூறுரூவா பணம் கட்டணும். இப்போ என் பொறி பரிசு விழும் பொருள்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு மாற்ற மாட்டாங்க. என்ன பரிசு விழுகுதோ அதுதான். சப்போஸ் நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் டீலர் மூலியமா மேனேஜ்மெண்ட்டில் மேனேஜருக்கிட்டே யார்கிட்டயோ பேசுங்க. அவங்க மாற்ற நிபந்தனைகள் சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நிர்வாகம் பொருள் மாற்றணுமா வேணாமாங்கிறத அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஐந்தாவது மாதத்துல இந்த ரெண்டரை கிராம் மாட்டல் இரண்டு நபருக்கு காத்திருக்கு. இந்த இரண்டு நபர்கள் யார் யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம். யார் யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க சார், ஆசை சார் கொஞ்சம் குழுக்கள்.
சரி, யாராவது ஒரு ஆள் பையன் வாங்க. குலுக்கிறதுக்கு ஆள்
ம், போங்க நீங்களும்.
ஓகே, ஒரு சீட் எடுங்கய்யா. A zero one zero one A zero one zero one A zero one zero one. வாழ்த்துக்கள். ஐந்து மாதமும் பணம் கட்டியிருக்காங்க. அனிதா மதர் ஆஃப் பொன்னம்மாள் மன்னவேளான் பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஐந்து மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. அனிதா மதர் ஆஃப் பொன்னம்மாள் மன்னவேளான்பட்டி, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள்.
பேனா இருக்கா?
ஆ ஓகே, அடுத்து இரண்டாவது நபர் யாரு அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம். சரிங்களா?
நோட்டு வேணாமா?
ஆ ஆ நீங்கள் இன்னொரு சீட் எடுத்துறியா?
அவ்வளோதான், அவ்வளோதான். நோட்டு ஒன்றும் இல்லை.
ஓகே, நன்றி. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோ நூற்றி எழுபத்தி ஒன்பது ஏ ஜீரோ நூற்றி எழுபத்தி ஒன்பது ஏ ஜீரோ நூற்றி எழுபத்தி ஒன்பது.
இதுதான் நூற்றி எழுபத்தொன்று.
வாழ்த்துக்கள். ஐந்து மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. R Jothi wife of Ravichandran, Nattanikottai வடக்கு, பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஐந்து மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. R Jothi wife of Ravichandran, Nattanikottai வடக்கு, பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டம். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பரிசு பெற்ற இரண்டு நபர்களுக்கும் வாழ்த்துக்களையும், குழுக்களுக்கு வந்தவங்களுக்கு வாழ்த்துக்களையும், அது அடுத்து பார்த்தீங்கன்னா குழுக்களை நேரடியாக பார்க்குறவங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.